கனவை மறைஞ்சிட படை இல்லடா, கண்ணுக்கு தெரிவது தடை இல்லடா.
ஓகே மக்கள், என்னென்னு சொன்னால் இப்போ சரியாக மழை பெய்ய வலிக்கிட்டுது. அப்போ நான் உடனே வந்து டோனை இறக்கியாச்சு. இப்போ காருக்கெல்லாம் போய் இருந்து காய்க்க போகிறேன். சரியான மழை அம்மா திடீரெண்டு வந்த வழியாக ஒன்றும் செய்யலாம் போயிட்டுது. வணக்கம் மக்களே, இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் ஒரு மேலே உயரத்தில் நிற்கிறோம். இந்த இடத்தின் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இந்த வீடியோவில் வந்து என்னென்னு சொன்னால் ரெண்டு விஷயம் வந்து நாங்கள் மெயினாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நாங்கள் பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து கூடுதலாக வந்து டோனில் வந்து மேல் வியூ வந்துலாம் எடுத்திருக்கோம். அந்த டோன் வந்து DJI Mini 3 Pro இதான் அந்த டோன். இப்போ இந்த டோன்லாம் உலக காலம் வந்து நாங்கள் வீடியோ செஞ்சு கொண்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னு சொன்னால் DJI NEO அது புது டோன் வந்து வாங்கியிருக்கோம். அந்த டோன் குவாலிட்டியை தான் இன்றைக்கி வந்து செக் பண்ண போகிறோம். இதுண்ட கேமரா குவாலிட்டி எப்படி இருக்குது, இதுண்ட மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதோட இதுண்ட குவாலிட்டியெல்லாம் செக் பண்ணி நான் பிறகு தான் எங்களோட DJI Mini 3 Proவை வந்து மேலே பறக்க விட்டு இதுண்ட மேல் வியூ வந்து எடுக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து இதை பறக்க விட்டு இதில் செக் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
3, 2, 1.
ஓகே மக்கள், என்னன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இந்த வீடியோ இப்போ எடுத்துக்கொண்டிருக்க வந்து DJI NEO இதெல்லாம் இப்போ எடுத்துக்கொண்டிருக்கோம். இதோட குவாலிட்டி தான் செக் பண்ண போகிறோம். இப்போ கேமரா குவாலிட்டி ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இந்த டோனில் ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அந்த ஃபோல் ஆஃப் மூட்ல வந்து இப்போ கொடுத்துருக்கோம். இப்போ ஃபோல் ஆஃப் மூட்னு சொன்னால் இப்போ பாருங்க, நான் இப்படி நடந்து போவேக்கல இப்போ எங்களையே வந்து ஃபோல் ஆஃப் பண்ணி கொண்டு வரும் இந்த டோன். என்னன்னு சொன்னால் இப்போ நான் வந்து இப்போ ஓட போகிறேன். ஓடைக்குள்ள வந்து இந்த டோன் வந்து என்ன அந்த துரத்தி கொண்டு வர அந்த வியூ தான் இப்போ பார்க்க போறீங்க. பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் ஓகே என்னன்னு சொன்னால் ஓட ஃபாலோ பண்ண அந்த வீடியோ வந்து இப்போ போன பார்த்து கொண்டான் இருக்கேன் நான். இப்போ நாங்கள் இனி வந்து எடிட் பண்ணி போடைக்குள்ள வந்து நீங்கள் அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்க உங்களுக்கே தெரியும் என்னமா இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்க, அடுத்தது இந்த மாதிரி ரொட்டே பண்ணி கொண்டிருக்கேன். Quality okay. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிற டைமிங் வந்து கொஞ்சம் பிள்ளை. என்னன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த மழை வார டைம் மாதிரி அந்த மப்பு மந்தாரமாக இருக்கபடியா கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்கு. பார்ப்போம், இனி எடிட்டிங்லாம் தெரியும் என்னமா வந்திருக்குன்னு சொல்லி. ஓகே, இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ நிற்கிற இடத்துல இந்த பாக்கெட்டில் வந்து குவாலிட்டி இந்த டோன் இந்த இதெல்லாம் வந்து ஓகேயா இருக்கு எனக்கு. இப்போ நாங்கள் ரொட்டேட் பண்ணிக்கல எல்லாம் வந்து இது ஒரு மூவி ஸ்டைலில் வந்து இந்த வீடியோ எடுத்த மாதிரி தான் இருக்கு ஃபுல்லாக. ஓகே மக்கள், என்னன்னு சொன்னால் இப்போ இந்த மூவ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொட்டேட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கேன். இந்த டோன் வந்து எப்படி ரொட்டேட் மூவ்மெண்ட் வந்து பாருங்க, சுற்றி எடுத்துக்கொண்டே இருக்கும்.
ஓகே மக்கள், என்னன்னு சொன்னா இப்போ வந்து நீங்க வந்து ரெண்டு மூவ்மெண்ட் வந்து இந்த வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது வந்து என்ன வந்து ஃபாலோ பண்ற அந்த மூவ்மெண்ட் வந்து அந்த வீடியோ இதுவும் பார்த்திருப்பீங்க. அடுத்து என்ன வந்து அந்த ரொட்டேட் பண்ணி எடுக்கிற அந்த வீடியோ வந்து பார்த்திருப்பீங்க. இப்போ என்னன்னு சொன்னா DJI Mini 3 வந்து மேல பறக்க விட்டு இந்த மேல் வியூ வந்து தான் ஃபுல்லா பார்க்க போறோம். திருப்பவும் சொல்றேன், கண்டிப்பா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்க. அப்ப உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோ போட ஈஸியா இருக்கும். ஓகே, இப்போ வந்து உங்களோட DJI Mini 3 வந்து மேல பறக்க விட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓகே மக்களே, என்னென்னு சொன்னால் இப்போ சரியாக மழை பெய்ய வலிக்கிட்டுது. அப்போ நான் உடனே வந்து ட்ரோனை இறக்கியாச்சு. இப்போ காருக்கெல்லாம் போய் இருந்து காய்க்க போகிறேன். சரியான மழை அம்மா திடீரெண்டு வந்த வடியாக ஒன்றும் செய்யலாம் போயிட்டுது. இருட்டாயிட்டு. ஓகே, காருக்கு வந்தாச்சு. இப்போ என்னென்னு சொன்னால் எங்களோட வீடியோவில் வந்து ரெண்டு விஷயத்தை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. வந்து DJI NEO வந்து அதை புதுசாக வாங்கின ட்ரோனை வந்து செக் பண்ணாங்க, வந்து கேமரா குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்த ரெண்டாவது விஷயம் என்னென்னு சொன்னால் எங்களோட DJI Mini 3 Pro அது வந்து ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கணக்கு வீடியோ செஞ்சாச்சு. அவரையும் வந்து நாங்கள் நிற்கிற லொக்கேஷன் இருக்குது, அந்த லொக்கேஷனுக்கு ஃபுல்லாக பார்க்கணுமாட்டாக்காண்டி மேலே பறக்க விட்டு புல் வியூம் எடுத்துக்கொண்டு இருந்தாங்க. அப்போ லைட்டாக மழை தூருதுன்னுட்டு உடனே வந்து ட்ரோனை இறக்கியாச்சு. இப்போ நான் கதைப்போம்னு சொல்லி வெளியில் காய்ச்சி கொண்டு மழை அடிச்சு தான் காருக்கு வந்துட்டேன். ஓகே மக்கள், என்னென்னு சொன்னால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போட உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்த இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் சுவிட்சர்லாந்தில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷனை வந்து எங்களுக்கு அனுப்பினீங்கன்னு சொன்னால் அதை நாங்கள் போய் வீடியோ எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த யூடியூப்பில் நாங்கள் போடுவோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கும் வரைக்கும் உங்கள் Nsgo. Okay, bye bye bye.